Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Ranipet மாவட்டம் முத்துக்கடை எஸ்கே மஹாலில் எழுபத்தி இரண்டாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு எழுநூற்று எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு ஆறு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கடன் உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு நாற்பத்தி நான்கு கூட்டுறவு நிறுவனங்களுக்கு கேடயங்களை வழங்கி பாராட்டினார். பின்னர் கூட்டுறவு வார விழாவையொட்டி பள்ளிகளில் நடத்தப்பட்ட கட்டுரை, பேச்சு மற்றும் கதை கூறுதல் ஆகிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். முன்னதாக கூட்டுறவு வார விழா உறுதிமொழியை அமைச்சர் ஆர் காந்தி தலைமையில் அனைவரும் எடுத்துக்கொண்டனர்.
இந்த அரசு வந்து இது முன்ன இந்த அரசெல்லாம் மக்கள் வந்து அரசு தேடி போறோம். இந்த அரசுல மக்கள் அரசு தேடி தேடி மக்களை தேடி அரசு ஒரு ஒரே அரசு திராவிட மாடல் அரசு. இவர் தான் நம்ம தளபதி அவர்கள் தான். இது வந்து எந்த திட்டம் எடுத்துக்கினாலும் யாரும் நினைக்க முடியாத அளவுக்கு தாய் மாணவர் திட்டம் சாதாரண திட்டமா? அன்பு கரங்கள் சாதாரண திட்டமா? அதுக்கு தான் இப்போ யாரா இருந்தாலும் எந்த கட்சி பேதம் இல்லாமல் அடிப்படை வசதிகள் எங்கெங்க இல்லையோ, எந்த துறை எடுத்துக்கினாலும், நான் சொல்றது கூட்டுறவுத்துறை மட்டும் இல்லை, எந்த துறை எடுத்துக்கினாலும் அவங்கள தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஒரு தலைவர் எடுத்துக்கணும். இந்த திராவிட மாடல் அரசு வந்த பிறகுதான் இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் இது நீங்க பயன்படுத்திக்கணும். விவசாயி ஆகட்டும், மகளிர் குழு ஆகட்டும், யாரா இருந்தாலும் இந்த திட்டங்களை விளக்க வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. எல்லா திட்டங்கள் நம்ம எது தேவையோ அதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். அது நம்ம முதலமைச்சர் மக்களுக்காக அவர் எப்பவுமே வந்து இன்னைக்கு அவர் பேரு திமுக தலைவர் அல்ல, மக்கள் தலைவர். எதுக்குன்னா அவர் நான் அடிக்கடி ஒரு ஒரு மீட்டிங்ல சொல்லிங்கிறார். அவர் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன சொன்னார் தெரியுமா? இது திமுக ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி, மக்கள் ஆட்சினால். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கும் நான் தான் முதலமைச்சர். ஓட்டு போடாதவன் சிந்திக்கணும்னா அதுக்கு தான் இப்போ யாரா இருந்தாலும் எந்த கட்சி பேதம் இல்லாமல் அடிப்படை வசதிகள் எங்கெங்க இல்லையோ, எந்த துறை எடுத்துக்கினாலும், நான் சொல்றது கூட்டுறவுத்துறை மட்டும் இல்லை, எந்த துறை எடுத்துக்கினாலும் அவங்கள தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஒரு தலைவர் எடுத்துக்கணும். எப்படி இருக்கணும்?
இதுதாங்க ஒரு அரசு, மக்களுக்காக பாடுபடுற அரசு இதுதான்.
கதர் கிராம தொழில் வாரியம், மகளிர் சுய உதவி குழுக்களின் விற்பனை பொருட்கள் அங்காடி, கூட்டுறவுத்துறையின் விற்பனை பொருட்களின் அங்காடி, செய்தி மக்கள் தொடர்புத்துறை, வேளாண் துறை ஆகியவற்றின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்கங்களை அமைச்சர் ஆர் காந்தி உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் வாலாஜா ஸ்ரீ நடராஜ பெருமாள் நாட்டியப்பள்ளி பரதநாட்டிய குழுவினரின் கலை நிகழ்ச்சி மற்றும் Walajah Y S S S சிலம்பு கலைக்குழுவின் சிலம்பாட்ட நிகழ்ச்சி, கலவையைச் சேர்ந்த கட்டை கூத்து கலைஞர்களின் கூத்து நிகழ்ச்சிகள் ஆகியவை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் பிரபாகரன், நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத், ஒன்றிய குழு தலைவர் அசோக், நகரமன்ற தலைவர்கள் தேவி பென்ஸ் பாண்டியன், தமிழ்ச்செல்வி அசோகன், நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ் கர்ணா, இணைப்பதிவாளர் அம்முண்டி சர்க்கரை ஆலை சோமசுந்தரம், துணை பதிவாளர்கள் சிவமணி, ஸ்வேதா, கோகிலா மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.